வணக்கம் தமிழ் மக்களே. இந்த ஜெயக்குமாரா ஜெயசங்கர் என்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று தன்னை சொல்லிக்கொண்டு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலாக அமர்ந்து அந்த நபருக்கு என்ன வேலை என்றால், இப்போது 2 வருட காலமாக விஜயை பற்றிய புராணம் அதை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நிறைய எலும்பு துண்டுகள், எச்சி எலும்பு துண்டுகள் வந்து குமியுது. அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு விஜயை பற்றியே ஒருமையில் பேசி அவர் திரைத்துறையை பற்றியே பேசுகிறது, அவர் தாய் தந்தையரை பேசுகிறது, நடிகர்களுடன் இணைத்து பேசுகிறது, சிறுமைப்படுத்தி பேசுகிறது. எந்த அரசியல் கருத்தையுமே வைக்காமல் இப்படி சிறுமைப்படுத்தி பேசுவதையே தொடர்ந்து வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் இந்த சேகுவாரா ஜெயசங்கர். ஆளை பார்த்தா ஒரு டன் இருப்பார் அந்த ஆள். அவருக்கு வயசுக்கு தகுந்த பேச்சு இல்லை. அதாவது ஆள் பெரிய மனுஷன், புத்தி மிகவும் சிறிய புத்தியாக உள்ளது, எச்சி புத்தியாக உள்ளது. கேட்டால் வந்து இவன் விஜய் கட்சியில் இருக்கவங்களாம் வெறும் ரசிகர்கள், அவங்க சின்ன பயிர்க, அவனுக்கெல்லாம் ஒரு ஆளா, அவனுங்கெல்லாம் வச்சு விஜயை வந்து ஒருமையில் பேசுறது, அவன் இவன் அவங்கெல்லாம் கட்சி நடந்துருவாங்க, அவன் பேசவே தெரியலையே அப்படின்லாம் சொல்லி ஒருமையிலையும் தனிப்பட்ட நபர் தாக்கத்திலேயே இந்த ஆள் செஞ்சுக்கிட்டே இருக்கான். கேட்டால் நான் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ பத்திரிகையாளர்னு சொல்லி ஒரு கருத்தாவது அரசியல் கருத்தை நீ சொல்லுவியா? அவங்க மரியாதையாக பேசணும்னு நினச்சேன், பெரிய மனுஷன். ஏன்னா உங்க அந்த தகுதி உன்னிடம் இல்லை. நீ என்ன பேசுகிற? அரசியலை பற்றி பேசுறியா? தமிழகத்தில் ஒரு தமிழன் அரசியல் கட்சி தொடங்கினா உனக்கு என்ன வலிக்குது? அவர் டோப்பா பார்த்தியா? அவன் ஒரு நடிகரை பார்த்தியா? கேரவனுக்குள்ளே என்ன நடக்குது? கேரவனுக்குள்ளே என்ன நடக்கும்? இத்தனை நடிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? உனக்கு இதுதான் வேலையா? அரசியல் பேசணும்னா அரசியலை பேசணும், கருத்துக்களை பேசணும். எத்தனை பேர் இருக்காங்க? பெரிய மனுஷன்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் அந்த பேட்டியும் கொடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த அதில் உட்கார முடியல, மூச்சும் விட முடியல. ஏன்னா நல்ல காசு கிடைக்கி அந்த எச்சிலுப்புக்காக உட்கார்ந்துக்கிட்டு ஒரே புரணி, வேற எதுவும் செய்யறது கிடையாது. அதாவது யூடியூப்பில் உட்காந்தா விஜய் புராணம், இது மட்டும்தான் அந்த நபருக்கு தெரியும். தொடர்ந்து இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தனிப்பட்ட முறையில் இவர் பேசுகிறது என்ன, எதற்காக பேச வேண்டும்? அப்போ இவருக்கு பணம் கொடுத்து காசு கொடுத்து எச்செலும்பெல்லாம் வாங்கி தின்னுட்டு தான் இந்த ஆள் பேசுகிறாரு. பெரிய யோக்கியவான், சம்பூர்ண யோக்கியவானம், செம்பத்துக்கு உள்ள இந்த மாதிரி. அதாவது விஜய்க்கு செம்படிக்கிற கும்பல் அதிகமாக. அப்போ நீ இந்த சேகுவாராவுக்கு செம்படிக்காரு. இந்த செம்படிக்கிறது யாருக்கு செம்படிக்காரு? ஆளுங்கட்சிக்கா? அப்போ அவங்க கொடுக்குற எச்செலும்புக்கு தானே நீங்கள் கிடந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு முக்கி முணங்கி இந்த விமர்சனத்தை எல்லாம், தனிநபர் விமர்சனத்தை எல்லாம் விஜய் மீது தாக்குங்க.
கேபிஒய் பாலா வந்தால் விஜயெல்லாம் அடிபட்டு போவாங்க. அதை இப்போ புதுசாக படி நக்கல் நையாண்டி. அந்த பையன் வந்து கஷ்டப்பட்டு அவன் டிவியில் நடித்து அவன் ஒரு ஒரு புனித நல்ல காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். உன் வாயை வச்சு நீ பேசி அந்த பையனுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் கெடுத்து விட்டுருணும். நீ என்ன வேற, விஜயின் டேன் வேற, இரண்டையும் கம்பேர் பண்ணி அந்த கேபி பாலா வந்தாச்சுன்னா ஜனநாயகன் அடிபட்டு போகுமா? இந்த இந்த ஞானி கண்டுபிடிச்சி சொல்கிறார். இந்த அளவுக்கு இந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. இது பொதுமக்களாகிய உங்கள் இந்த வீடியோ இதே மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்குள்ளே அவர் போட்டிருக்காரு. அதை எல்லாம் மக்கள் தான் பார்க்கணும். அரசியலுக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த சம்பந்தமே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான் உட்காந்து. ஒரு பெரிய மனுஷங்கிற மரியாதையை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு பெரிய மனுஷனை, மூத்த அரசியலை பற்றியே பேசலை, அவதூறாக பேசிக்கிட்டு இருக்க மனுஷனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? அதனால் இந்த நபரெல்லாம் திருந்தணும். இந்த நபர் இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு.